எல்லாருக்கும் வணக்கம். நம்ம MUGUNTHA Farmல இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். இது நம்மளோட அஞ்சாவது வருஷம் குறுவை பட்டம் அன்னமழகி நடவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு அடி வந்து கதிர் வந்திருக்குங்க. நம்ம எப்போ நடவு நட்டோம் அப்படின்னா மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடவு நட்டோம். இன்றைக்கி ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, கரெக்டாக அறுபது நாள் ஆகுதுங்க. அறுபதாவது நாள் கதிர் வந்துருச்சு. அதாவது நாத்தங்காலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாள் இருந்தது. இதுவும் அன்னமழகி தான். இப்போ தே மோர் கரைசல் அடிச்சிட்ருக்கோம். மோர் வந்து நம்மக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நாட்டு மாடு இருக்குன்றதுனால அதில் தயிர் போட்டு அதுலேருந்து வெண்ணெய் எடுத்துகிட்டு அந்த மோரை தான் இப்போ நம்ம அடிச்சிட்ருக்கோம். இதோட அன்னமழகி முடிஞ்சுது. இதுக்கப்புறம் மைசூர் மல்லி. மைசூர் மல்லி இப்போ தான் ஒன்று ரெண்டு கதிர் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ தே மோர் கரைசல் அடித்தா கரெக்டாக இருக்குன்றதுக்காக அடிச்சிட்ருக்கோம். லாஸ்ட் டைம் கேட்டிருந்தீங்க இந்த மிஷின் எப்படி இவ்வளோ ஸ்ப்ரே ஆகுதுன்னு. ஆக்சுவலாக இது இயற்கை விவசாயத்துக்கு நான் வாங்கின மிஷினு. அந்த கன்று மட்டும் லாங் போகிற மாதிரி அந்த கன்று, அது மிஷினோட வர கன்று கிடையாது, அது எக்ஸ்ட்ரா நான் போட்டுக்கிறது. அதனால தான் அது வந்து அவ்வளோ லாங் போகுது. அந்த கன்று மட்டும் ஆயிரம் ரூபாங்க தனியாக வாங்கி போட்டால். அதாவது சீக்கிரமாக டக்கு டக்குன்னு அடித்து முடிக்கலாம், அதுக்காக தான் அது. பார்த்தீங்கன்னா தெரியும், அதை கதிரில் அடிக்க மாட்டார், வெறும் அந்த இதுலேயே தான் அடிச்சிட்டு இருப்பார். அதாவது காற்றுல தான் அடிச்சிட்டு இருப்பார். இது எப்படி அளக்கணும் அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு பிடிக்க போகிறோம். பத்து லிட்டர் தண்ணிக்கு இது வந்து நானூறு எம்எல் பிடிக்குது இந்த கப்பு. நம்மகிட்ட இன்னும் மோர் இருக்குது, இருபது இருபத்தஞ்சு லிட்டர் வச்சுக்கிறேன். ஸோ ரெண்டு கப்பு அடிச்சுன்னா எட்நூறு எம்எல் வருங்க. இதை தான் நம்ம அடிச்சிட்டு இருக்கோம். இதை அடித்தாலே போதுங்க ஒரு டேங்குக்கு. காய்க்காத மரமும் காய்க்கும், பூக்காத மரமும் பூக்கும். நல்லா திரட்சியாக பயிர் பா ப- பழங்கள் பயிர்கள் எல்லாமே வரும். அதுதான் இதோட இது. இப்போ எடுத்து இதை ஊற்ற போகிறோம்.